வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான தமிழ் பசுவய்யா மற்றும் இரா.மீனாட்சி அவருடைய நூல்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய திருக்குறள் பார்க்கலாம். பற்றற்றம் என்பார் படிற்றொழுக்கம் என்றென்றன் ரேதம் பலவும் தரும். குறள் எண் 275 திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லி செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படி செய்தோம் ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பசுவய்யா நூல்களை வந்து ஞாபகம் வச்சுக்கிற ஷார்ட்கட் வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து அவருடைய புதிய நூல்களான ஆண்கள் பெண்கள் குழந்தைகள், அக்கறை சீமையில் ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சிறுகுறிப்புகள், இதை ஞாபகம் வச்சதுக்கான சென்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் பெண்களும் அக்கறை சீமையில் உள்ள புளிய மரத்தில் ஏறினர் என ஜே ஜே சிறுகுறிப்பு எழுதினார் அப்படின்ட்டு இருக்கு. இதில் ஆண்களும் பெண்களும் அப்படின்னும் போது நம்ம முதல் நூலை ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து அக்கறை சீமையில் அப்படின்னும் போது இரண்டாவது நூலை ஞாபகம் வச்சுக்க முடியும். புளிய மரம் இருக்குங்களா, புளிய மரத்தின் ஏறினார்கள் அப்படின்ட்டு இருக்கா. ஸோ அப்போ வந்து ஒரு புளிய மரத்தின் கதை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக ஜேஜேவோட சில குறிப்புகள் அப்படின்னும் போது இந்த ஜேஜேவோட சில குறிப்புகள் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது இவருடைய சிறுகதை பள்ளம், ரத்னாபாயின் ஆங்கிலம், பிரசாதம், செங்கமலமும் ஒரு சோப்பும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வச்சுக்கணும் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, பள்ளத்தில் உள்ள ரத்னாபாயின் வீட்டில் கொடுத்த பிரசாதத்தால் மனம் செங்கமலமும் வீசியது அப்படின்றது. ஸோ இப்போ இதில் பள்ளத்தில் அப்படின்னும் போது பள்ளம் ஞாபகம் வச்சுக்கலாம். ரத்னாபாயோட வீடு வந்து பள்ளத்தில் இருக்குது. ஸோ அப்போ ரத்னாபாய் அப்படின்றத நாம ரத்னாபாயின் ஆங்கிலம்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவங்க வீட்டில் கொடுத்த பிரசாதத்தில் வந்து பிரசாதம் அப்படின்போது பிரசாதம்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செங்கமலம் மனம் வீசியது அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கலமும் ஒரு சோப்பும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இவருடைய கவிதை தொகுப்பு நாடார் சார், பல்லக்கு தூக்கிகள், சன்னல், காகம், நடுநிசி நாய்கள், யாரோ ஒருவருக்காக அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கணும் சென்டென்ஸ். ஸோ இது வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடார் சார். ஸோ இவர் வந்து பல்லக்கில் வந்து போகிறாரு. இது வந்து பல்லக்கு. ஸோ பல்லக்கில் போகும்போது ஜன்னல் வழியாக, ஸோ இதுதான் ஜன்னல், இதோட வழியாக வந்து அவர் காகம் நாய்கள் வந்து யாரோ காக்காவும் நாயும் வந்து யாரோ ஒருத்தவங்க காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா காக்காவுக்கும் நாய்க்கும் யாரோ சாப்பாடு போடுவாங்க போல இருக்குது. ஸோ அவங்களுக்காக வந்து அந்த காக்காவும் நாயும் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதை வந்து இவர் பல்லக்கில் போயிட்டு இருக்கும்போது ஜன்னலில் இருக்கிறத ஜன்னலில் பார்த்தார் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இது மூலமாக நாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நாடார் சார் அப்படின்னும் போது நாடார் சார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பல்லக்கு அப்படின்னும் போது பல்லக்கு தூக்கிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சன்னல் அப்படின்னு இருக்கா, சன்னலின் வழியாக போகும்போது சன்னல் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காகம் போது காகம் ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே நாய்கள் இருக்குது, அப்போ நம்ம நடுநிசி நாய்கள் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே வந்து யாரோ ஒருவருக்காக காத்து கொண்டிருந்து அப்படின்னு போட்டிருக்கா, அப்போ யாரோ ஒருவருக்காக அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பசுவய்யா அவருடைய கவிதை தொகுப்புகள் கோவில் காலை உழவு மாடும் 107 கவிதைகள் மேல்பார்வை. ஸோ கோவிலில் உழவு மாடு 107 முறை வந்து சுற்றுறதை வந்து மேற்பார்வையிட்டார் அந்தணர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலின் உழவு மாடு அப்படின்னு இருக்கா. ஸோ அப்போ கோவில் காலையும் உழவு மாடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 107 முறை அப்படின்னும் போது 107 கவிதைகள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வந்து மேல் பார்வையிட்டார் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ மேல் பார்வை அப்படின்றத நம்ம கவிதை தொகுப்பு நூலாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். மேலும் இவருடைய பிற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா 3 நாடகங்கள், ஆளுமைகள் மதிப்பீடுகள், விரிவும் ஆழமும் தேடி அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 3 நாடகங்கள் நடந்திருக்கு. அந்த நாடகங்களில் ஆளுமைகளை பற்றியும் விரிவாகவும் ஆழமாகவும் சொல்லியிருக்காங்க அப்படின்ற சென்டென்ஸு. இதில் 3 நாடகம் அப்படின்னும் போது 3 நாடகங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆளுமைகளை அப்படின்னும் போது ஆளுமைகள் மதிப்பீடுகள்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ விரிவாக சொன்னாங்க அப்படின்னு போட்டுலாம், விரிவாகவும் ஆழமாகவும் சொன்னான்னு போட்டிருக்கு. அப்போ விரிவும் ஆழமும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சு விரிவும் ஆழமும் தேடி அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இவருடைய பிறநூல்களான இறந்த காலம் பெற்ற உயிர், வாழும் கணங்கள், இதம் தந்த வரிகள். ஸோ இறந்த காலத்தில் வாழும் கணங்கள் வந்து இதத்தை தந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இங்கே வந்து கடந்த காலத்தில் வந்து எல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடிருப்பாங்க. ஸோ அதான் வந்து இறந்த காலம் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைமில் வந்து வாழணும் அப்படின்றத நினச்சாலே வந்து இதமாக இருந்துச்சு அப்படின்னு சென்டென்ஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டென்ஸ் மூலமாக நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இறந்த காலத்திலும் போது இறந்த கால பெற்ற உயிர், வாழும் கணங்கள் அப்படின்போது வாழும் கணங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதத்தை அப்படின்னும் போது இதம் தந்த வரிகள் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது காற்றில் கரைந்த பேரோசை, வானகமே இளவெயில் மரச்செறிவே வாழ்க சந்தேகங்கள் அப்படின்ட்டுருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் பார்த்தீங்கன்னா காற்றில் கரைந்த வானகமே இளவெயிலே வாழ்க அப்படின்றது. ஸோ அப்போ காற்றில் கரைஞ்ச வானகமே இளவெயிலே வாழ்க அப்படின்றது. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா காற்றில் கரைந்த அப்படின்னும் போது காற்றில் கரைந்த பேரோசை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வானகமே போது வானகமே இளவெயிலே. ஸோ வானகமே இளவெயிலே அப்படின்னு இருக்குது. அப்போ வானகமே இளவெயிலேன்ற ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக வாழ்க அப்படின்னும் போது வாழ்க சந்தேகங்கள் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம மீனாட்சி அவர்களுடைய நூல்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட்டாக வந்து பார்க்க போகிறோம். தீபாவளி பகல், நெருஞ்சி, சுடுபூக்கள், வாசனை புல், மறுபயணம், ஓவியா. ஸோ தீபாவளியில் நெருஞ்சி பூவை வந்து சூடி, அதாவது நெருஞ்சி பூவை வந்து தலை சூடி வாசனையில் மறுபயணம் செய்தால் ஓவியா. ஸோ எங்கள் பேர் ஓவியா. இவங்க வந்து தீபாவளி அதுமா வந்து நெருஞ்சி பூ, சரிங்களா, நெருஞ்சி பூன்னு வச்சுக்கோங்க. நெருஞ்சி பூவை சூடி வாசனையில் மறுபயணம் செஞ்சாங்க அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இது மூலமாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கோமா, தீபாவளி அப்படின்னும் போது தீபாவளி பகல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நெருஞ்சி அப்படின்னும் போது நெருஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூக்களை சூடி அப்படின்ட்டு இருக்கா, அப்போ இங்கே வந்து பூக்களை சூடின்னு இருக்குது, இங்கே சுடு பூக்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை மாற்றி ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வாசனை அப்படின்னும் போது வாசனை புல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மறுபயணம் அப்படின்னும் போது மறுபயணம்ன்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக ஓவியா அப்படின்னும் போது ஓவியான்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதயநகரிலிருந்து அருகில் வரும் மாட்டு வண்டி, செம்மண் மடல்கள், மீனாட்சி கவிதைகள், கொடி விளக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டி. இது வந்து உதயநகர்லேருந்து இந்த மாட்டு வண்டி செம்மண் ஏற்றிக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோவில் கொடி விளக்கை போய் சென்றடைஞ்சது. ஸோ சிம்பிளான ஒரு டாபிக் தான். இதை நீங்கள் இன்சிடெண்ட்டாக ஞாபகம் வச்சுன்னா உங்களால் வந்து இன்னும் வந்து ரொம்ப மனப்பாடம்லாம் பண்ண அவசியம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோடைய சென்டென்ஸ் அப்படின்னா உதயநகர் அருகிலிருந்து வரும் மாட்டு வண்டி செம்மண் ஏற்றிக்கொண்டு மீனாட்சி அம்மன் கோவில் கொடி விளக்கை சென்றடைந்தது அப்படின்னு இருக்குது. இப்போ இங்கே உதயநகர் அப்படின்னும் போது உதயநகரிலிருந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அருகிலிருந்து இருக்கா, அப்போ அருகில் வரும் மாட்டு வண்டி. ஸோ அப்போ இங்கே அருகிலிருந்து ஒரு மாட்டு வண்டி என்னும்போது இந்த சென்டென்ஸ் நம்ம அருகில் வரும் மாட்டு வண்டி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது செம்மண் அப்படின்னும் போது செம்மண் மடல்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கா, அப்போ நம்ம மீனாட்சி கவிதைகள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கொடி விளக்கை போய் சென்றடைச்சு அப்படின்னும் போது கொடி விளக்கு அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொங்கு தேர் வாழ்க்கை, பறத்தல் அதன் சுதந்திரம், சிற்றகல். ஸோ இது வந்து கொக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ கொக்கு வந்து வாழ்க்கையில் பறத்தல்ன்றது அதனுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சிற்றகல்ன்றது ஒரு பொண்ணோட பேர். சரிங்களா? அப்படின்னு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிற்றகல் என்ன சொன்னோம்னா கொக்கு வாழ்க்கையில் வந்து பறக்கிறது அதோட சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா பேசுகிறாங்க. அதுதான் இங்கே சென்டென்ஸாக கொடுத்துருக்கு. இங்கே வந்து கொங்குன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்குக்கு பதிலாக இக்கு நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கும் போது இங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கு கொங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கொக்குன்னும் போது கொங்கு தேர் வாழ்க்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போ வாழ்க்கைன்னு இருக்குது. இங்கே கொக்குன்றதில் இங்குன்னு போட்டு கொங்கு தேர் நடுவில் போட்டிங்கன்னா கொங்கு தேர் வாழ்க்கை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா பறத்தல் அதன் சுதந்திரம் அப்படின்னும் போது இங்கே பறத்தல் அதன் சுதந்திரம் அப்படியே இருக்குது, அதை போட்டுக்கலாம். அது சிற்றகல் அப்படின்னும் போது சிற்றகல் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெண் கவிகள் பேசுகிறார்கள், seeds France duet and dreams அப்படின்றது. இப்போ இது வந்து சின்ன சிம்பிள் சென்டென்ஸ் தான். இந்திய பெண் கவிகள் ஃப்ரான்ஸ் சீட்ஸ், சரிங்களா? அதாவது ஃப்ரான்ஸில் இருக்கிற விதைகளை பற்றி உரையாடினார்கள் அப்படின்னு சொல்லி இங்கே சென்டென்ஸ் இருக்குது. இப்போ இந்திய பெண் கவிகள் அப்படிங்கும்போது இந்திய பெண் கவிகள் பேசணும் ஞாபகம் வச்சுக்கலாம். அது ஃப்ரான்ஸ் சீட்ஸ் அப்படிங்கும்போது France seeds duet dreams அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாமே வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சு வாரத்துக்கு 2 தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எக்ஸாம்ஸில் எதையுமே மறக்காமல் உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? இந்த நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் உள்ள பார்த்து பண்ணிங்க. அந்த லாரி தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, ஏவன் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் எடிஷன் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அந்த வெக்காபுலரிஸ் எல்லாமே இந்த சேனல் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஞாபகம் வரைக்கும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.